நீங்க எல்லாரும் கை தட்டுங்க. அதாவது இந்த கைத்தட்டு கொடுத்த இந்த 5 பேருக்கு மட்டும் வணக்கம். நீங்க எல்லாம் தட்ட மாட்டீங்களா? தட்ட இஷ்டம் இல்லைன்னா முன்னாடி இருக்கிறவங்க முதுகுல தட்டுங்க, வர்றதை பார்த்துக்கலாம். அதாவது நான் எந்த மேடைக்கு போனாலுங்க எவ்வளவு பாட்டு பாடினாலும் அது திருப்தியா இருக்காது. ஏன்னா வந்திருக்கிற எல்லாருக்கும் ஒரு வணக்கம் போட்டாதாங்க எங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா இப்ப யாரையாவது புதுசா பார்த்தா என்ன சொல்லுவோம்? அண்ணே வணக்கம், அம்மா வணக்கம், ஐயா வணக்கம். அந்த வணக்கத்தை பாட்டால சொல்ல போறேன், அவ்வளவுதாங்க. நம்ம ஊர் முக்கியஸ்தர்களுக்கும் விழா குழுவினர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அன்பு உள்ளங்களுக்கும் வந்திருக்கிற இளைஞர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை போடலான் இருக்கும். போடலாம்ல? நீங்க கை தட்டினாதான் நம்ம எல்லாருக்கும் காவல் காத்திருக்கிற அந்த கருப்பு சாமி மாதிரி நம்ம எல்லாருக்கும் காவல் காத்திருக்கிற அந்த காவல்துறை ஐயாவுக்கும் ஒரு வணக்கத்தை சொல்லி நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறோம். வாழ்த்துறே வாழ்த்துறே வாழும் பெண்களுக்கே வாழ்த்துறே, பொண்ணு வெத்ததா யாரே போதரமாக கட்டிடுங்க, மாப்பிள்ளைய வெத்தவங்க மனமங்கலமாக கட்டிடுங்க, சுண்ணாம்பு போல சுழிச்ச முகத்துக்கு எங்க சந்திரனர மோசம் எங்கெங்க வாச்சிச்சோம், வெத்தல வாழ விரிச்ச மனசுக்கு எங்க சூரியனர மோசம் எங்கெங்க வாச்சிச்சோம். படு தன்னை நானு நானு நானே தன்னான பொடுத்திலே பொடு அள்ளி மலை கொடியே உன்னை ஆசையோடு பார்க்க வந்த ரோசாப்பு மலரே. தன்னை நானு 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 பொழுதிலே பொடு அள்ளி மலை கொடியே உன்னை ஆசையோடு பார்க்க வந்த ரோசாப்பு மலரே. அன்பு கலந்திட வணக்கம் வருகுது சபையோர்களே, அமுத குரலும் ஒலிக்க போகுது. அன்பு கலந்திட அண்ணே, அன்பு கலந்திட ஐயா, அன்பு கலந்திட அம்மா, அன்பு கலந்திட வணக்கம் வருகுது சபையோர்களே, அமுத குரலும் ஒலிக்க போகுது. பண்டைக்கால தாத்தாவோட பழங்கால ராகம் எல்லாம், பண்டைக்கால தாத்தாவோட பழங்கால ராகம் எல்லாம் பாட்டாக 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 தொலைக்க போகுது, இங்கு பாட்டாக தொலைக்க போகுது. அன்பு கலந்திட வணக்கம் வருகுது சபையோர்களே, அமுத குரலும் ஒலிக்க போகுது.